வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி ஒரு blouse design தான் பார்க்க போகிறோம்.
என்னோடய சேனல் Vijis Worldன்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த சேனல் வரும். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே தான் வெட்டிக்கிட்டு நெக்கு பக்கம் தைக்கிறேன். அதாவது உள் பக்கமாக இருந்து தான் தைக்கிறேன், நல்ல பக்கம் உள் பக்கம் போகிற மாதிரி. நெக்கையும் கீழையும் தைச்சி முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸு அங்கங்கே கட் பண்ணிக்கணும், நாச்சஸ் பண்ணிக்கணும் நெக்கில். அப்புறம் இந்த ப்ளவுஸை அப்படியே இப்படி திருப்பணுங்க. நம்ம தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா போர் அடிக்கும். நடுவில் நடுவில் இப்படி பச்சை பசேல்னு எங்கள் வீட்டில் இந்த கிளி வருது, மரம் செடி கொடி, அதையும் பார்த்துக்கிட்டே தைச்சோம்னா நம்ம கண்ணுக்கு கொஞ்சம் நல்லது. தைச்சி முடிச்சிட்டேன்னா இதை இந்த பக்கம் திருப்பிட்டு மேல் பக்கம் ஒரு தையல் அடிச்சிட்டேன். டாட் எப்பயும் போல் பிடிச்சாச்சு. நார்மல் ப்ளவுஸ்க்கு வெட்டுற மாதிரியே வெட்டிக்கோங்க. இந்த இடத்த பாருங்கள், கை கீழே இருந்து 1 இன்ச்சு அப்படியே ஒரு ஷேப் மாதிரி இப்படி வளைஞ்சு கொடுத்து உள் பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு கிட்ட ஹோல் மாதிரி ஜஸ்ட் ஒரு எஸ் மாதிரி போட்டிருக்கேன் நான். அதாவது லைனிங்கில் தான் போட்டிருக்கேன், மேல் துணியில் இன்னும் போடலை. பாருங்கள், இப்படி இருக்கும் இந்த லைனிங்கு. இந்த ஷேப் வந்து நம்ம விருப்பம் தான், ஹைட்டு கூடலோ குறைச்சோ நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சு இந்த லைனிங் துணியை இந்த துணியில் வச்சு தைக்கணும். அதாவது நல்ல பக்கம் உள் பக்கம் போகிற மாதிரி இப்படி வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த லைனிங் ஷேப்புக்கு அப்படியே கட் பண்ணிவிட்டு அங்கங்கே நாச்சஸ் கொடுக்கணும் துணியில் மட்டும். இப்படி கொடுக்கறதால துணி ஈஸியாக திரும்பிடுங்க. இப்படி திரும்பிட்டாக்கா இதனுடைய ஷேப்பு அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி பூ 10 ரூபாய் இந்த பூ, அப்புறம் உள்ளன் நூல், இதை வச்சு ஒரு டிசைன் பண்ண போகிறேன். இந்த உள்ளன் நூலை இந்த பாபின் கேஸில் நீங்கள் சுற்றிக்கோங்க. அதாவது பாபினில் சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றி வச்சுக்கலாம். இந்த நூல் வந்து கொஞ்சம் தடியாக தான் எனக்கு கிடச்சிது. மெலிசான நூல் போட்டால் இன்னும் கூட லுக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி அதெல்லாம் ரொம்ப அதிகமாக சுற்றாமல் கரெக்டான அளவு சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த பாபின் கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸை கொஞ்சம் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கணுங்க. இந்த இடத்த கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இதை அதுக்குள்ளே விடலாம். நான் இதுக்குன்னு என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி உள்ளன் இதை போடுறதுக்குன்னு ஒரு பாபின், நார்மல் இதை போடுறதுக்கு ஒரு பாபின், அது மாதிரி வச்சுருக்கேன். விட்டுட்டு இந்த நூலை இந்த பக்கமாக வெளியே இழுத்துருங்க. இப்போ இந்த டிசைனுக்காக நம்ம இந்த பாபின் கேஸ் இருக்கிற இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இந்த பேக் சைடில் எங்கே டிசைன் வேணுமோ அதனுடைய பேக் சைடில் தான் வரையணுங்க. அதாவது ஷோல்டர்லேருந்து இப்படி ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன். அதே மாதிரி மேல் பக்கமும் ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதாவது 3 லைன் போடலாம் அப்படின்றதுக்காக நான் இப்படி வரைகிறேன். இது வந்து பேக் சைடு தான் நம்ம தைக்க போகிறோம். அது நல்ல பக்கத்தில் அந்த நூல், அந்த பச்சை கலர் உள்ள நூல் வரா மாதிரி.
இது மாதிரி நம்ம ஒரு சைடு மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சைடு நம்ம நல்லா சாக் பீஸில் டார்க்காக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இது திருப்பி இந்த ஹாஃபை இப்படி போடும்போது அதை தட்டினா அந்த இம்ப்ரெஷன் அதில் வந்துருங்க. ஸோ நமக்கு இப்போ ரெண்டு சைடுமே அந்த டிசைனு ட்ரேஸ் ஆகிடுது. இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த உள்ளன் நூலை அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். மிஷினில் போட்டுட்டு மேல் பக்கம் அது வரா மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தைக்க வேண்டியது தான். ஆனால் பாருங்கள், நான் நெக் வரைக்கும் போட்டேன், இந்த சைடில் போடணும். ஆல்ரெடி ஷோல்டர் தைச்சி முடிச்சிட்டேன் நான், அப்படி வரைஞ்சிட்டேன். அதுக்காக தான் இப்படி சைடில் வரைஞ்சிருக்கேன். ஸோ இந்த சைட்லேருந்து போகிற மாதிரி இந்த டிசைன் இப்படி வச்சுக்கிறேன். இதை அப்படியே தைக்க வேண்டியது தாங்க. நான் இதில் தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பீஸ் துணியில் தைச்சி பார்த்துக்கிட்டேன். நீங்களும் தைச்சி பார்த்துக்கோங்க அது எப்படி வருதுன்னுட்டு. ஜஸ்ட் அந்த நூலை அதில் போட்டோம்னா இந்த மாதிரி லுக்கு கிடைக்கும் நமக்கு. இதை அப்படியே இதில் வச்சு தைக்க வேண்டியது தான். நம்ம என்ன வரைஞ்சிருக்கோமோ அது மேலேயே தைச்சோம்னா அந்த இம்ப்ரெஷன் கீழ்ப்பக்கம் அந்த தையலாக வந்துடும் நமக்கு. நிறைய நிறைய எம்ப்ராய்டரி போட்டு டிசைன் பண்ணுறதோட இந்த மாதிரி சிம்பிளாகவும் டிசைன் பண்ணலாம். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா லுக்கு நல்லாவும் இருக்குங்க. இதில் தெரியுதா உங்களுக்கு? இதில் என்ன ஒரு ட்ராபேக்னாக்கா, நம்ம நூல் போடுறோன்னா பாதியில் தீந்து போச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃபுல்லாக 2-3 பாபினில் நீங்கள் சுற்றி வச்சுட்டு இந்த ஒரு கோடு முடிகிற வரைக்கும் அந்த நூல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு டைம் தைச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நூல் ஆகுதுன்னுட்டு. எனக்குமே அப்படி நடுவில் தீந்து போனதுக்கு பாதியில் இது பண்ணணும். அது தெரியாமல் இருக்கிற மாதிரி அதை நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி தைக்கணும். அப்படி பாதியில் தீந்துருச்சுனாக்கா நான் சொல்கிறேன். இதை பாருங்கள், ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டேன். கைக்கு நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்கேன் உள்ளனில். அப்புறம் கீழ்ப்பக்கம் அந்த திருப்பி வச்ச கையில் இப்படி ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கிறேங்க. இது மாதிரி போட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு கை டிசைன் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஓப்பனில் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த மாதிரி பீட்ஸ் இருக்குது. இந்த பீட்ஸை வச்சு நான் தைக்க போகிறேன் மணி. இதுக்கு பதிலாக நீங்கள் கோல்டன் பீட்ஸோ இல்லை முத்துவோ எது வேணால் தைக்கலாம். நான் இந்த கலர் எல்லோ கலர் அந்த பூ இருக்கிறதால அதுக்கு மேட்சாக எல்லோ கலரில் இந்த மணி எடுத்திருக்கேன். அது 4 நூலாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சைடு தைச்சிட்டு அதே சைடு திரும்பி வரேன் பாருங்கள். டபுள் தையல் போடும்போது நமக்கு க்ரிப்பாக இருக்கும், அதுக்காக தான் அப்படி போடுறேன். இப்படி வச்சு தைச்சி முடிச்சுட்டு அதேமாரி தான் அடுத்த மணி தைக்கணும். 3 மணியோ இல்லை 4 மணியோ அது எவ்வளோ லெங்க்த்துக்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தைச்சிக்கலாங்க. எவ்வளோ டிசைன் பண்ணுறோம், எனக்கு என்ன டிசைன் பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக கிடைக்கக்கூடியதை வச்சு நம்ம அழகாக டிசைன் பண்ணலாம். அந்த பூ வாங்கினேன் இல்லையா, எப்போ கிடைக்குதோ அது மாதிரி வாங்கி வச்சுக்கிறதுங்க. நான் அது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அந்த பூ. இங்கே பாருங்கள், கைக்கு இப்படி தான் ரெண்டு கைக்கும் முடிச்சாச்சு. இப்போ அந்த பூவை எடுத்து இதில் வச்சு தைக்க போகிறேன். ஒரு கைக்கு ஒன்றுன்னு தான் வைக்கிறேன். 10 ரூபாய்க்கு இருக்க பூவை வாங்கி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு நிறைய கலர்ஸ் வாங்கி வச்சிட்டோம்னா அடிக்கடி தைக்கிறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் போய் நம்ம தேடிட்டு இருக்க வேணாம். இந்த மாதிரி சிம்பிளாக விலையில இருக்கிறத கொஞ்சம் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். இது மேலேயே அப்படியே ஒரு தையல் போட்டுடுறேங்க நான். அவங்க வந்து எல்லோ கலர் சாரீக்கு இந்த ப்ளவுஸை கொடுத்துருந்தாங்க, அதனால் நான் இப்படி தைக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பீஸ் சாரியோட அட்டாச்சு கிடையாது, தனியாக எடுத்த பீஸ் தான். அவங்க பர்டிகுலராக எல்லோ கலர் வரா மாதிரி வேணுன்றதால நான் இதை டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த பூக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 20 ரூபாய்க்கு ஆச்சு ரெண்டு ஸ்லீவுக்கு. அதுமாதிரி பின் கழுத்துக்கு இது மாதிரி வைக்கிறேன் ஒரு 5 பூ. ஸோ மொத்தம் 70 ரூபாய்க்கு நான் இந்த பூக்களை வாங்கியிருக்கேன். உள்ள நூல் வந்து அது கொஞ்சம் கம்மி ரேட்டு தான், நமக்கு அவ்வளோ செலவாகாது. 70 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி தைச்சோம்னா இந்த டிசைனுக்கு தாராளமாக 650 700 வரைக்கும் வாங்குகிறேன் நான். இது மும்பையில் இருக்கிற ரேட்டு. இங்கே உங்கள் ஊர்லனா அதுக்கேற்ற மாதிரி கூடுதலோ குறைச்சோ நீங்கள் வாங்கிக்கலாம். சிம்பிளாக டிசைன் பண்ணாலும் லுக்காக இருக்கலாம்னாக்கா இந்த மாதிரி டிசைன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பூ நிறைய கோல்டன் கலர்ஸில் உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. கலரில் வேணால் ஒரு குறிப்பிட்ட மெயினான கலர்ஸ் தான் வரும், கருப்பு, வெள்ளை இது மாதிரி. இங்கே பாருங்கள், பின் கழுத்துக்கு 5 பூ வச்சுருக்கேன் நான். 5 பூ வச்சு தச்சு முடிச்சிட்டா நல்லாயிருக்கா? இது மாதிரி தான் இருக்கும் நமக்கு லாஸ்ட்டு ஃபைனல் லுக்கு. இப்போ தச்சு முடிச்சாச்சு. இதில் நான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போது இந்த டிசைன் எப்படி இருக்குது உங்களுக்கு? கிராண்டாக இருக்குல்ல? சிம்பிளாக 70 ரூபா செலவு பண்ணி அப்படி கிராண்டான டிசைனை நம்மளால் உருவாக்க முடியுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தாக்கா என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் பார்த்ததுக்கு thank you so much.